ஆண்டவரே எனக்கு தாகம் இருக்குப்பா, எனக்கு கிறிஸ்துவுக்காக நான் வாழணும். ஆண்டவர் சொல்லுகிறார், தாகம் உள்ளவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் ஜீவ தண்ணீரை கொடுக்கிறேன். அப்படி என்றால் திரும்ப ஆத்துமாவுக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுக்கிறேன். பாருங்க, நித்திய ஜீவனை கொடுக்கும்படி தேவன் ஜீவனை கொடுத்தாருங்க. ஒருத்தருடைய குடும்பம் கெட்டு போக கூடாது, யாரோட வாழ்க்கை கெட்டு போக கூடாது, யாரோட பிள்ளைகள் வாழ்க்கை கெட்டு போக கூடாது சொல்லி அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும்படி தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். அப்போ தன்னுடைய ஜீவனை நித்திய ஜீவனுக்காக கொடுத்தார் என்றால் இந்த உலகத்திற்காக அவர் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? இந்த உலக தேவைக்காக மாயமான இந்த உலகத்துல மகிமையாக வாழும்படி உங்களுக்கு செய்ய மாட்டாரா? மக்களே, ஒரு காரியத்தை மட்டும் நீங்கள் ஆழமாய் புரிந்து கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கையிலும் மறுமையிலும் நான் வாழும்படி. ஹல்லேலூயா. அவரோட ஆசை பார்த்தீங்களா? நம்ம ஏசப்பா தேவ திட்டம் என்ன தெரியுங்களா? என் பிள்ளைங்க என்னோடு வாழணும். அதற்காக தான் இந்த உலக வாழ்க்கை. இந்த உலகத்துல உங்கள் புருஷனோடு உங்கள் மனைவியோடு எப்படி வாழறீங்க? ஹல்லேலூயா. வார்த்தையில வாழ்கிறீர்களா?